கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 9வது வசனம். சவுல் ராஜாவும் ஜனங்களும் கில்கால்ல ஒளிஞ்சிருக்கிறாங்க. யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, சாமுவேல் தீர்க்கதரிசி வருகிறதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா சாமுவேல் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆன உடனே சவுல் ராஜா என்ன செய்றாரு, சரிப்பா அவருக்காக வெயிட் பண்ண வேண்டாம், சாமுவேல் வந்தா என்ன செய்வாருங்கிற இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியும். என்ன, அவர் வந்தா இந்த காரியங்கள் எல்லாம் செய்வாரு, அவர் வந்தா பலி செலுத்துவாரு, பலி எப்படி செலுத்துவாருன்னு முதற்கொண்டு நான் பார்த்துருக்கிறேன், அந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியும், அதனால அவர் வராமையே நானே அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துணிகரமா என்ன செய்யறாருன்னா, சாமுவேல் செய்ய வேண்டிய காரியங்களை சவுல் ராஜா செஞ்சு பலி செலுத்துறார். இதனுடைய விளைவு என்னன்னா, ஃபியூச்சர்ல சவுல் தன்னுடைய ஸ்தானத்தை இழந்து போகிறார். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவர் பண்ண ஒரு பெரிய தப்பே சாமுவேல் செய்ய வேண்டிய வேலையை அப்படியே டூப்ளிகேட் பண்ணது தான். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் சபைகளுக்குள்ள மிக தந்திரமான ஒரு காரியத்தை பிசாசு நுழைச்சிருக்கிறான். என்ன அப்படின்னா, ஆவியானவர் வந்து செய்ய வேண்டிய சில காரியங்கள், ஆவியானவர் வந்தா நடைபெறுகிற சில காரியங்களை ஆவியானவர் வராமையே டூப்ளிகேட் பண்ணி காமிக்கிற ஒரு தந்திரம் இன்னைக்கு சபைகளுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு ஈஸியா சொல்றேனே, அப்போஸ்தலன் காலங்களில் ஆண்டவர் பரமேறுகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கமாண்டை அவங்களுக்கு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, நீங்க போய் எருசலேமிலே காத்திருங்கள். இதை தவிர ஆவியானவர் வரும் பொழுதுப்பா நீங்கள் இப்படிலாம் பயங்கர பரவசமாவீங்க, ஆவியானவர் வரும் பொழுது டிஃப்ரெண்ட் டங்ஸில் நீங்கள் பேசுவீங்க, அக்கினிமயமான பிரிந்த நாவுகள் உங்களுக்கு உண்டாகி இருக்கும், அந்த இடத்துல பயங்கர சத்தம் இருக்கும், பரபரப்பு இருக்கும், அப்படியெல்லாம் எந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுக்காம வெறும் ஒரே ஒரு கமாண்டை மட்டும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, போய் காத்திருங்கள். இவங்களை என்ன செய்கிறாங்கன்னா காத்திருக்கிறாங்க. எப்படி? எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லாமல். ஆவியானவர் வந்தால் என்ன நடக்கும், நம்ம சரீரத்தில் என்ன நடக்கும், நம்ம எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம், என்ன மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஆனால் அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஆவியானவர் வர்றாரு. வந்த உடனே ஒரு ஒரு தலையின் மேலே அக்கினிமயமான காரியங்கள் நடக்குது, அக்கினிமயமான பிரிந்த நாவுகளை கொடுக்கிறாரு. அந்த இடத்துல பயங்கர சத்தம் உண்டாகுது, ஒரு பரபரப்பு உண்டாகுது. மேபி கையை தட்டி இருக்கலாம், காலை தட்டி இருக்கலாம், உருண்டு இருக்கலாம், பயங்கர பரபரப்பு அந்த இடத்துல நடக்குது. இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, இப்போ 2000 வருஷம் கழிச்சு இந்த பகுதியை நாம படிக்கும்போது இது நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். என்ன அப்படின்னா, ஆவியானவர் இந்த இப்படி வந்திருக்கிறாரு, வரும் பொழுது இப்படி பயங்கர சத்தம் உண்டாச்சாம்ப்பா, எல்லாரும் பிரிந்த நாவுகளில் பேச ஆரம்பிச்சாங்களாம், அந்த இடத்துல எல்லாரும் பயங்கரமான ஒரு பரவசத்தில் இருந்திருக்கிறாங்கங்கிற இன்ஃபர்மேஷனை படிச்சுட்டு நான் என்ன செய்யறேன்னா, ஆவியானவர் வந்த பின்னாடி நடக்க வேண்டிய அந்த காரியங்களை வராமையே வெறும் அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு கையை தட்டுறதுனால ஆவியானவர் வந்துட்டாரு, கத்துறதுனால ஆவியானவர் வந்துட்டாரு, பரவசமா பேசுறதுனால ஆவியானவர் வந்துட்டாருன்னு ஜனங்களை நம்ப வச்சு ஒரு பிம்பத்துக்குள்ள கொண்டு போறோம். இதனுடைய விளைவு என்னன்னா, உண்மையான ஆவியானவருடைய பலனையும் உண்மையான ஆவியானவருடைய ஆசீர்வாதத்தையும் ஜனங்களை அனுபவிக்கிறத நாமளே தடை செய்யறோம்.
அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க சவுலுக்கு இருந்த பிரச்சனை என்னன்னா, அவருக்கு காத்திருக்க முடியாம தான், ஜனங்களை எப்படியாவது நம்ப வைக்கணுங்கிறதுக்காகத்தான். இன்னைக்கு அதே பிரச்சனை தான் இன்னைக்கு சபைகளுக்குள்ளேயும். ஆவியானவர் வந்து இந்த காரியங்களை செய்யணும். ஆவியானவர் வரும்பொழுது நாம் ஒருவேளை பரவசத்துல கை தட்டலாம். ஆவியானவர் வரும்பொழுது அந்நிய பாஷையில நம்ம பேசலாம். ஆவியானவர் வரும்பொழுது நம்மளுடைய சரீரத்திலிருந்து அந்த எக்ஸ்பிரஷன் வெளியில வரலாம், கத்தலாம், கூச்சல் இருக்கலாம் ஆவியானவர் வரும்பொழுது. ஆனா இதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு செய்யறதுனால ஆவியானவர் வந்துட்டார்னு நீங்க நம்புனீங்கன்னா அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே போலத்தான் பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது உங்களுக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் இருக்கு. ஆவியானவராலே நிரப்பப்பட்ட ஒரு மனுஷன் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து பேசுகிறதற்கும், வெறும் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அறிவை சம்பாதிச்சு வச்சிருக்கிற மனுஷன் கடிந்து பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதனுடைய விளைவு என்னன்னா, உண்மையான ஆவியானவருடைய செயல்பாடுகளையும் உண்மையான ஆவியானவருடைய பலனையும் நாம நிராகரிக்கிறது போல ஆயிடும். ஏதோ ஒரு பிம்பத்துல, ஒரு இமேஜினேஷன்ல ஆவியானவர் வந்தாருங்கிற போல பரவசம். இங்க பரவசப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. When he comes, அவர் வரும்பொழுது நமக்கு தெரியும். அந்த ஒரு ரியாலிட்டிக்குள்ள இன்னைக்கு நான் உங்களை அன்பாய் அழைக்கிறேன். ஆவியானவர் வரும்பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கணும். ஒரு நாளும் நான் கையை தட்டுறதுனால ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்குவேன்னு நினைச்சீங்கன்னா தப்பு. ஆவியானவர் வந்ததுனால ஒருவேளை நம்ம கை தட்டுறோம், ஆவியானவர் வர்றதுனால நம்ம சத்தமா பாடுறோம், ஆவியானவர் வந்ததுனால சில காரியங்கள் நம்மளுடைய பிசிக்கலா ஒரு எக்ஸ்பிரஷன் நம்மளால உணர முடியும். பிசிக்கல் எக்ஸ்பிரஷன் ஆவியானவர் வந்தாருங்கிறதுக்கு அடையாளம் இல்லை. ஆவியானவர் வந்தா பிசிக்கலி நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம். ஸோ இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நாளும் ஆவியானவருடைய ரோலை நாம் எடுத்து ப்ளே பண்ணவே கூடாது. பண்ணுறோம் அப்படின்னா, துணிகரமாக அதை பண்ணுறோம் அப்படின்னா வேற எந்த இன்டென்ஷனும் இல்லை. ஜனங்கள்கிட்ட நம்ப வைக்கிறதுக்கும் ஆவியானவருக்கு காத்திருக்க முடியாமையும் நம்ம ஏதோ பெரிய சூப்பர் பவர்னு காமிக்கிறதுக்காகவே தவிர வேற ஒரு காரியத்துக்கும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, பொறுமையாக ஆவியானவருக்காக காத்திருங்க. அவர் நம்மக்கிட்ட ஜென்யூனாக டீல் பண்ணட்டும். அப்படி பண்ணும் பொழுது அதனுடைய பலனே வேற. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.